நந்தி பகவானின் அனுமதியோடு சிவபெருமானை வணங்கி திருமூலரின் திருமந்திரத்தை காண உள்ளோம். பாடல் 2919. மொட்டு வெடித்து மொட்டுண்டு மொட்டுக்களை கட்டுவிட்டு மலர்ந்தது காணலாம். பட்டுவிட்டு அம்மனை பாழ்பட நோக்கினால் கட்டுவிட்டார்கன்றி காண ஒண்ணாதே. இதன் அர்த்தம் என்னவென்றால், மரத்தில் மொட்டு மலர்ந்த பின் பூ மலர்கின்றது. அதனால் அந்த மரம் மிகவும் அழகாக தெரிகின்றது. அதுவே அந்த மரம் பாழ்பட்டு போனால் அங்கு மொட்டு வாடிவிடும். அதுபோலத்தான் இந்த உடம்பு என்னும் இந்த உடம்பை பாதுகாக்க வேண்டும். ஐம்புலன்களை அடக்கி இந்த உடம்பை பாதுகாக்க விட்டால் அந்த இறைவனை சென்று அடைய முடியாது. இந்த உடம்பை பாதுகாத்து ஐம்புலன்களை அடக்கினால்தான்.